ஆண்டருடைய பிள்ளைகள் என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் இருக்கிற அறநூறு கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் இறைவன்தான் அதனால்தான் எல்லா சமயங்களும் ஒரே கருத்தை சொல்லியிருக்கின்றன இஸ்லாமாக்கத்தை சார்ந்த இஸ்லாமாக்கத்தினுடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அவருடைய இறுதி தூதர் இறை தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாகு அழகியவர் சல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இறைவன் அந்த இறைவனுடைய பெருங்கருணையால் தான் அவருடைய உத்தரவாழ்த்த வாழ்ந்து கொண்டிருக்கிறதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் பிஸ்மில்லா அல்ஹம் ஆலமின் அர் தினா சராத் சராத் அன்னம் அலகிம் கைரில் ஆமீன் ஆமின் ஆமீன் என்று சொல்லியிருக்கிறார் அப்படியானால் என்ன பொருள் தெரியுமா ஈயாக்க நகுமுது அசின்னு என்ன அர்த்தம் எல்லாம் வல்ல இறைவா உன்னையே வணங்குகிறேன் உன்னுடைய உதவியே கோருகிறேன் உன்னுடைய அருளையே நாடுகிறேன்னு பொருள் அது மாத்திரம் இல்லை அவர் தன்ன கடவுள்னு சொல்லலை தான் இறை தூதர்னு சொன்னார் அஷ்கத் அண்ண முகமதன் அப்து வரசுலுலாகு முகமது ரசூல் உள்ளானார் அதே மாதிரி கிறிஸ்தவத்தினுடைய தூதர் ஏசுபுரான்னு சொன்னார் அவர் சிலுவையில் அறந்து ரத்தம் கொட்டும்போது சொன்னார் ஏலி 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 லாமா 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 சபக்தானி என்ன பொருள் தெரியுமா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர்னார் அப்படியானா பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவன்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை மை ஃபாதர் இஸ் இன் கவன் யுவர் ஃபாதர் இஸ் இன் கவன் and our father is in heaven love thy neighbor as thyself love thy god with all thy mind we are all children of god அப்படினு சொன்னாரு இது எதற்கா சுட்டி காட்டறன்னு சொன்னா ஆண்டவன் ஒருவன் தான் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்கின்ற உணர்வை எல்லா மதங்களும் நமக்கு போதிக்கின்றன அதனால் இப்போ தேவை என்னென்னா மதம் நல்லிணக்கம் தான்